ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த நய்ஹேவன் அப்படின்ற இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கோப்பன்ஹேகன்ல இது இவ்வளவு முக்கியமான இடம் அப்படின்னு. அதுக்கு முக்கியமான காரணமே அந்த இடம் ஒரே உயிரோட்டமா இருந்துச்சு, அதாவது லைவ்லியா இருந்துச்சு. இப்ப இருக்கிற பாஷையில சொல்லணும்னா ஒரே வைப்பா இருந்துச்சு ப்ரோ. நான் நடந்து போயிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல இருட்டிருச்சு. அந்த இடத்தோட இன்னொரு முகமும் பார்த்தேன், ரொம்ப அழகான முகம். ஒளியூட்டப்பட்ட உள்முற்ற உணவகங்கள்ல பார்க்கும்போதே உள்ளுக்குள்ள ஒரு உற்சாகம். அது மட்டும் இல்ல, இங்க பிலடெல்பியா பெருசுங்கள்ல இருந்து கசகஸ்தான் காதலர்கள் வரைக்கும் எல்லாமே இருந்து காதல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாமளும் டொரண்டோல இருந்து ஒண்ணு தள்ளிட்டு வந்திருக்கலாமோ? வந்திருக்கலாம். வந்திருந்தா நாமளும் கையில புடிச்சு சுத்த வேண்டிய அவசியம் இல்ல. கேமரா வச்சோம் நம்பா. என்னடா இன்னும் இழுத்துட்டு இருக்கிற, கொஞ்சம் விரட்டி விடு. அப்படி நானே என்னை விரட்டிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷமா இந்த நய்ஹேவன் கடைகள்ல சுத்தி சுத்தி நடந்து வந்துகிட்டே இருந்தேன். கொஞ்சம் குளிர் அப்படின்றதால கூட்டம் கொஞ்சம் குறைவா இருந்தது. இதுவே வெயில் காலமா இருந்தா வெறியாட்டமா இருந்திருக்கும். நாம எப்பவுமே கடந்து வந்த பாதையை கண்ணிலே வச்சிருக்கணும், அப்பதான் வழி மாறி போக மாட்டோம். அப்படிதான் நான் காலைல ஸ்ட்ரோகெட் வழியா வந்த பாதையில திருப்பி வந்தேன் பாருங்க, வேற உலகம் மாதிரி இருந்துச்சு இது. இத்தனைக்கும் இந்த விழா காலம்லாம் இல்ல, சாதாரண நாள். இப்ப நத்தார் நாள் வேற எப்படி இருக்கும், நச்சுன்னு இருக்கும்ல.